Jai Sriram. நாளிகை அப்படின்னா என்ன? ஜாமம்னா என்ன? ஜாமம்னா ராத்திரின்னு தெரியும் சார். அர்த்த ஜாமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அர்த்த ஜாம பூஜைன்னு ஒரு பூஜை. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து சிவபெருமானுக்கு சாயங்காலத்தில் நைட் செய்யக்கூடிய பூஜை அர்த்த ஜாம பூஜை. அந்த மாதிரி நிறைய பூஜைகள் ஜாம கணக்குன்னு பேர். சிவன் ராத்திரியில் சாமி கும்பிடும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, நான்லாம் ரெண்டு ஜாமம் இருந்தேன் சார், ரெண்டு ஜாமம் சாமி கும்பிட்டு தான் சார் வீட்டுக்கு போனேன், நாலு ஜாமமும் முடியல சார் அப்படிம்பா. ஜாமம்னா என்ன அப்படிங்கிறது. அதே மாதிரி இந்த ஜாதகத்தில் எழுதியிருப்பாங்க, இத்தனை நாளிகை, இந்த நாளிகையில் இப்படி இவர் வந்து பிறந்தார் அப்படின்னு. அதனால் முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாளிகை கணக்குகளையும் ஜாம கணக்குகளையும் வச்சுருக்காங்க. ஒரு நாளிகை என்பது இப்போ நம்ம வழக்கத்தில் இருக்கக்கூடியது இருபத்தி நாலு நிமிஷம் கொண்டது ஒரு நாளிகை. அதில் எந்த சந்தேகம் கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் அப்படிங்கிறது தான் ஒரு நாளிகை. ஒரு ஜாமம் அப்படிங்கிறது ஆறு நாளிகை கொண்டது. மொத்தம் நூற்றி நாற்பத்தி நாலு நிமிஷம், ரெண்டு மணி நேரம் இருபத்தி நாலு நிமிஷம் கொண்டது ஒரு ஜாமம். சிம்பிளான விஷயம். ஒரு நாளிகை என்பது இருபத்தி நாலு நிமிஷம். ஒரு நாளைக்கு பகல் ஜாமம் பத்து, பகலில் ஒரு அஞ்சு ஜாமம், ராத்திரியில் ஒரு அஞ்சு ஜாமம், மொத்தம் பத்து ஜாமம் கொண்டது ஒரு நாள். அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை நாளிகை? அறுபது நாளிகை. ஒரு நாளைக்கு அறுபது நாளிகை. ஒரு ஜாமம் என்பது டோட்டலாக ஒன் ஃபார்ட்டி ஃபோர் மினிட்ஸ். அப்போ இதை வச்சு தான் நம்மளுடைய முன்னோர்கள் கணக்கு பார்த்து கணக்கு பண்ணி கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்காங்க ஒவ்வொரு விஷயத்தையும். இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய இந்த டோட்டல் வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே ஒரு பாயிண்ட் என்னன்னா, ஒரு நாளிகை என்பது இருபத்தி நாலு நிமிடங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டா அஞ்சு நாளிகை அப்படின்னா அது எத்தனை நிமிஷம் அப்படின்னு கண்டுபிடிச்சிக்கலாம். எப்படியெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க பாருங்க. ஒரு பகல் அஞ்சு ஜாமம், ஒரு இரவு அஞ்சு ஜாமம். அதனால தான் என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு ஜாமத்திலையும் ஒரு பூஜை பண்ணுவாங்க. அதாவது ஆறு நாளிகை. அந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர் மினிட்ஸ் முடிஞ்சோடனே இன்னொரு பூஜையை ஆரம்பிச்சிருவாங்க. அதான் இரண்டாம் ஜாமம், மூன்றாம் ஜாமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிவன் ராத்திரி கும்பிட்டவங்களுக்குலாம் தெரியும். ஸோ என்னை பொறுத்தளவில் இந்த ஜோதிட முக்கிய தகவல்களில் இந்த வீடியோ எப்பேற்பட்ட முக்கியமான வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனுக்கு ஒரு நாளிகை என்பது இருபத்தி நாலு நிமிடம் என்பதை தெரிந்து கொள்வதும், ஒரு நாளைக்கு அறுபது நாளிகை என்பதும், ஒரு ஜாமம் என்பது நூற்றி நாற்பத்தி நாலு நிமிடம் என்பதும், ஒரு நாளைக்கு பகல் ஐந்து ஜாமமும் இரவு ஐந்து ஜாமமும் இருப்பது என்பதும், சிவன் ராத்திரியில் நூற்றி நாற்பத்தி நாலு நிமிடங்களுக்கு ஒரு முறை ஒரு ஜாமம் வருகிறது என்ற தகவலையும் தெரிந்து கொண்டால் நம்முடைய முன்னோர்கள் எப்படியெல்லாம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் இருந்து ஜோதிடர நுணுக்கங்களை துல்லியமான பலன்களை தெரிந்திருக்கிறார்கள் என்ற நல்ல தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நல்ல நம்பிக்கையுடன் மீண்டும் ஒரு ஆன்மீக ஜோதிட தகவலில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர். நன்றி, வணக்கம்.